ஹலோ ஆஸ்பரண்ட், இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான வந்து என்னென்னா பார்ட் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி. தமிழ் மொழியில் வந்து என்னென்னா முக்கியமான கொஷின் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. கண்டிப்பாக வந்து என்னென்னா 2 கொஷின் வந்து கேட்பாங்க. 2 மார்க் வந்து என்னென்னா கன்ஃபார்ம். இந்த ஓரெழுத்து ஒரு மொழியை வந்து என்னென்னா 42 இருக்குது. மொத்தமாக 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. இதில் 40 ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படின்னா நெடிலெழுத்து, 2 பார்த்தீங்கன்னா குறில் எழுத்து. ஓகேவா? 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. நன்னூலில் சொல்லியிருக்காங்க 42 அப்படின்னு. எந்த நூல்னா நன்னூல். இது ஒரு இலக்கண நூல் தான் நன்னூல் அப்படின்றது. யார் எழுதியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவநந்தி முனிவர் அப்படின்ற ஒருத்தர் எழுதியிருக்காரு. பவநந்தி முனிவர் எழுதின நன்னூலில் 42 ஓரெழுத்து ஒரு மொழியை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இதை தாண்டியும் வந்து இப்போ ஓரெழுத்து வந்து நிறைய வந்து என்னென்னா இருக்குது. பட் அதெல்லாம் வந்து என்னென்னா பொருள் வந்து கேட்க மாட்டாங்க. இந்த 42லேருந்து கண்டிப்பாக 2 வந்து கேட்பாங்க. ஸோ நம்ம என்னென்னா இந்த 42ஐயும் நல்லா வந்து என்னென்னா படித்து வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ வந்து என்னென்னா நம்ம டாபிக்கு போகலாம். ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஆ ஆக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படின்னா ஆ அப்படின்னா பசு. ஆவின் பால் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஆவின் பால்னா என்னது? பசுவின் பால் அப்படின்ற மீனிங். அதான் ஆனா பசு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஈ அப்படின்னா என்னதான், ஈனா மற்றவங்களுக்கு ஈகை. ஈகைனா என்ன? கொடுத்து உதவுறது. அதனால் ஈ அப்படின்னா கொடு அப்படின்னு அர்த்தம். மற்றவங்களுக்கு கொடுக்கறது ஈதல், ஈகை அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? ஈனா கொடு அப்படின்னு அர்த்தம். ஊ அப்படின்னா என்னென்னா, ஊனா என்னது? ஊன். ஊன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊனா ஊன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊன்னா என்னது? இறைச்சி. ஊன்னா இறைச்சின்னு அப்படின்னு நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். ஊ அப்படின்னாலும் என்னது? இறைச்சி அப்படின்றதான் கரெக்டு. ஓகேவா? அடுத்தது ஏ. ஏ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ அப்படின்னா அம்பு. அம்பு ஏனா இது யார் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா ஏகலைவன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏகலைவன் அப்படின்ற ஸ்டோரி உங்களுக்கு தெரியுமா? மகாபாரதத்தில் வந்து ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. துரோணாச்சாரியார் வந்து என்னென்னா ஆக்சுவலி அர்ஜுனன் தான் இந்த உலகத்திலேயே சிறந்த வீரனாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். பட் ஏகலைவன் அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, துரோணாச்சாரியார் வந்து பாண்டவர்கள் கௌரவர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுப்பார்ல, அதை பார்த்து பார்த்து என்னென்னா அவனுமே வந்து என்னென்னா அவன் போய் வந்து துரோணாச்சாரியார்ட்ட கேட்பான், இது மாதிரி என்னையே சீடனாக சேர்த்துக்கோங்கன்னு. அவர் முடியாதுன்னு சொல்லிடுவார். உடனே வந்து என்னென்னா அவனே என்ன பண்ணுவான், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பான் தனியாக. ஏகலைவன் அப்படின்றவன் அவனே தனியாக வந்து என்னென்னா வில் வித்தை வந்து என்னென்னா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பான். ஒரு நாள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அவனுடைய வில் வித்தையை வந்து என்னென்னா இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறான் அப்படின்றது துரோணாச்சாரியாருக்கு தெரிஞ்சிருது. அர்ஜுனனை விட யாரும் சிறப்பாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணுவார், அவர் அவனோட கட்டை விரல், உன்னோட கட்டை விரலை எனக்கு குருதட்சணையாக கொடுத்துரு அப்படின்னு வந்து கேட்டுருவார். அவனும் வந்து கொடுத்துருவான். ஸோ அதனால் வந்து என்னென்னா அவன் கட்டை விரலே வந்து என்னென்னா போயிடும். அதனால் அர்ஜுனனை விட சிறந்த வீரன் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் நினச்சதால இப்படி பண்ணிடுவார். ஓகேவா? அதனால் வந்து ஏகலைவன் அப்படின்றவன் வந்து என்னென்னா வில் வித்தையிலே சிறந்தவன். அதனால் வந்து அம்பு அப்படின்றது ஏக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவன். ஐனா தலைவன். இது வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்களான்னு தெரியல. ஐ படத்தில் ஒரு பாட்டு வரும்ல, பூக்களை சற்று ஓய்வெடுங்கள்னு ஒரு பாட்டு வரும். அதில் கூட ஐ என்றால் அது தலைவன் என்றால் அப்படின்னு ஒரு லைன் கூட வரும். அது வந்து இதை பார்த்து தான் வந்து என்னென்னா எழுதியிருக்காங்க. ஐனா தலைவன் அப்படின்ற பொருள் வந்து தெரிஞ்சதால் அதை வச்சு தான் எழுதியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது ஓ அப்படின்னா என்னென்னா, ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை. மதகு நீர் தாங்கும் பலகை. அது என்னது இது மதகு நீர் அப்படின்னா, இப்போ ஏரி குளம்லாம் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் ஏரி குளம் அப்படின்னா இது வந்து என்னென்னா பாசனத்துக்காக தான் இந்த ஏரி குளத்துலலாம் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருப்பாங்க. இங்கே தான் வந்து இடம் இருக்குது அப்படின்னா இங்கே வந்து தண்ணியை வந்து திறந்து விடுவாங்க. இங்கே ஒரு கதவு இருக்கும், இங்கே ஒரு கதவு மாதிரி இருக்கும். மடைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மதகு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து அந்த பலகை தான் வந்து என்னென்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை வந்து திறந்து விட்டோன்னே என்னென்னா தண்ணி இங்கே வரும். தண்ணி வந்து என்னென்னா வயலுக்கு வரும். ஓகேவா? தண்ணி வந்து என்னென்னா பாசனம் வந்து வயலுக்கு வரும். இதுதான் மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து என்னென்னா ஓரெழுத்து ஒரு மொழியில் என்னென்னா ஓ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு. அடுத்தது கானா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கானா சோலை. கானா என்னது? காடு. காடுனா என்னது? சோலை. வனம் எல்லாமே என்னென்னா ஒரே மீனிங் தான். காசோலையை ஞாபகம் வச்சுக்கோங்க. செக் காசோலை அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கானா சோலை அப்படின்னு. கூ அப்படின்னா என்னது? பூமி. கூனா என்னது? பூமி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் வந்து கூனா உலகம், பூமி. கை அப்படின்னா என்னது? ஒழுக்கம். கைனா என்னது? ஒழுக்கம். கைக்கிளை, இது மாதிரி ஒரு திணை இருக்குல்ல புறத்திணைகளில் கைக்கிளை. கைக்கிளைனா ஒழுக்கத்தை பற்றி சொல்கிற திணை. அதனால் வந்து என்னென்னா ஒழுக்கம் கைனா அப்படின்னு அர்த்தம். கோ அப்படின்னா என்னது? அரசன். கோனா. கோப்பெருஞ்சோழன், கோப்பெருந்தேவி. இந்த பாண்டியனுடைய ஒய்ஃப் பேர் என்னென்னா கோப்பெருந்தேவின்னு சொல்லியிருப்பாங்க சிலப்பதிகாரத்தில். கோச்செங்கணான் அப்படின்னு ஒரு மன்னர் வந்து இருந்திருக்காரு. அப்புறம் சின்ன சின்ன வயசு அரசர்கள், இளவரசர்கள்லாம் வந்து என்னென்னா இளங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இளங்கோவடிகளே வந்து என்னென்னா ஒரு சேர நாட்டோட இளவரசராக இருந்தவர் தான். அதனால தான் இளங்கோ அப்படின்னு அவருக்கு வந்து பேர். ஓகேவா? அவங்களாம் இளங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மா என்னன்னு கேட்டிருக்காங்க. மானா என்னது? மாமரம். அதுவும் சொல்லலாம். மானா பெரிய அப்படின்னு வந்து என்னென்னா ஒரு அர்த்தம் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மாநகர். மாநகர்னா என்ன? பெரிய நகரம்னு அர்த்தம். நகராட்சினா என்னது? கொஞ்சம் சின்னதாக இருக்கும். மாநகராட்சினா அதை விட பெருசாக இருக்கும்ல. மா அப்படின்னாலே பெருசு, பெரிய அப்படின்னு அர்த்தம். அதனால் மானா மாமரம்னு ஒரு அர்த்தம் இருக்குது, பெரிய அப்படின்னு இன்னொரு அர்த்தம் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீ. மீ அப்படின்னா என்னது? மேலே அப்படின்னு அர்த்தம். மீனா என்னது? மேலே அப்படின்னு அர்த்தம். மேலே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். மூ அப்படின்னா என்னது? மூ அப்படின்னா என்னென்னா மூப்பு, முதுமை. மூனா முதுமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதுமைனா என்னது? வயசானது. வயசானவங்களை தான் வந்து முதுமை, முதியோர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. மூ அப்படின்னா மூப்பு அப்படின்றது தான் ரைட்டு. மே அப்படின்னா என்னென்னா, மேனா என்னது? அன்பு. மே அப்படின்னா என்னது? அன்பு அப்படின்னு அர்த்தம். மை அப்படின்னா என்னென்னா அஞ்சனம். மைனா என்னென்னா கண்ணில் வைக்கிற மை தான். அது வந்து அந்த காலத்தில் அஞ்சனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது மோ. மோ அப்படின்னா என்னது? முகத்தல்னு அர்த்தம். முகத்தல் அப்படின்னா என்னென்னா, முகத்தல்னா வந்து முகர்ந்து பார்த்தது கிடையாது, அது வந்து முகருதல். முகத்தல் அப்படின்னா வந்து என்னென்னா, இப்போ எண்ணெய் கேட்குறோம் அப்படின்னா எண்ணெயை வந்து எடுப்பாங்கல்ல, அதான் முகத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணெயை வந்து என்னென்னா அளப்பாங்கல்ல, 1 லிட்டரா 2 லிட்டரா, அதுதான் வந்து என்னென்னா முகத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மொள்றது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுப்போம். நீ வந்து என்ன சொல்லுவாங்க? எண்ணெயை மொண்டுத்தா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மோனா என்னது? முகத்தல் அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சா அப்படின்னா என்னது? சாவு, செத்து போகிறது. ஓகேவா? இது வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் இருக்கும். சா அப்படின்னு சொல்கிறாங்க. சானா இறந்து போகிறது. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது சி. சி அப்படின்னா என்னது? ஒருத்தங்களை இகழ்றது, கேவலமாக பேசுகிறது, இகழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். சீனா என்னது? ஒருத்தங்களை இகழ்ந்து பேசுறது. சே அப்படின்னா என்னது? உயர்வு. சே அப்படின்னா உயர்வு அப்படின்னு. சேனா என்ன சொல்வோம் நம்ம? சேவடி, கடவுளோட சேவடி என்னென்னா யாரோட சேவடியை நம்ம வணங்குவோம் அப்படின்னா உயர்ந்தவங்களது. அதனால் உயர்வு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ அப்படின்னா என்னது? மதில். சோனா வந்து என்னென்னா மதில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மதில்னா என்ன? கோட்டையை சுற்றி இருக்கிற மதில். சோ அப்படின்னா மதில் அப்படின்னு அர்த்தம். தா அப்படின்றது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தானா என்னது? கொடுக்கறது. தானா என்ன அர்த்தம்? கொடு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது தீ அப்படின்னா என்னது? நமக்கு தெரியும், நெருப்பு. சிலது ஈஸியாக இருக்கும், சிலது தான் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தீ அப்படின்னா தெரியும் நம்மளுக்கு நெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு. தூ அப்படின்னா என்னது?
தூய்மை. தூய்மை வந்து தூய்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் தூ அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்த பாட்டு பார்க்கலாம். அடுத்த பாட்டு பாருங்கள். தே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தே அப்படின்னா என்னென்னா கடவுள். தேவர்கள் யார்? கடவுள். அதனால் தே அப்படின்னாலே கடவுள். தை அப்படின்னா என்னது? தைக்கிறது. தைக்கிறது தான் வந்து என்னென்னா தை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வா அப்படின்னா என்னது? கிட்டக்க வர்றது. வா அப்படின்னா அருகில் வா, அதான் மீனிங். வானா வந்து என்னென்னா கிட்டக்க வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி மீனிங் வரும். வி அப்படின்னா என்னது? மலர். வீணா வந்து என்னென்னா மலர். மலர்லேயே நிறையா ஸ்டேஜஸ் இருக்குது. வி, செம்மல், மலர், அலர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதில் வந்து வி அப்படின்றது ஒரு ஸ்டேஜ், மலர் அப்படின்னு சொல்கிறாங்க. வை அப்படின்னா என்னென்னா புல். புல் பேர் என்னென்னா வை அப்படின்னு சொல்லுவாங்க. வைக்கோலை ஞாபகம் வச்சுக்கோங்க. வைனா வைக்கோல். வைக்கோல் அப்படின்றது ஒரு புல் தானே, காஞ்சி போன புல் தானே வைக்கோல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வவ் அப்படின்னா கவர்றது. வவ்னா வந்து என்னென்னா கவர். கவர் மீன்ஸ் என்னென்னா கவர்ந்து செல்வது, அதான் கவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள். பா அப்படின்னா என்னது? பாடா பாடல். பானா ஏதோ ஒரு பாடல் பாடுறது தான் வந்து என்னென்னா பா அப்படின்னு சொல்கிறாங்க. பூ அப்படின்னா என்னது? மலர். ஏதோ வந்து ஒரு மலரை பற்றி தான் சொல்கிறாங்க பூ அப்படின்னா. பே அப்படின்னா என்னது? மேகம். மேகத்துலேருந்து என்ன ஆகும்? மழை பெய்யும். மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பெய்யும் அப்படின்றது வந்து எங்கேருந்து பெய்யும் அப்படின்னா மேகத்துலேருந்து மழையாக பெய்யும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பை அப்படின்னா என்னது? இளமை. பைனா என்னது? இளமை. போ அப்படின்னா என்னது? செல், போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க, செல் அப்படின்னு. யா அப்படின்னா என்னது? அகலம். யானா வந்து என்னென்னா ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்க அகலம். இப்போ இந்த ரோடோட அகலம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்களே, அதான் வந்து யா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்த பாட்டு பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள். நா அப்படின்னா என்னது? நாவு, நம்மளோட நாக்கு அப்படின்னு அர்த்தம். நானா என்னது? நாவு. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நீ அப்படின்னா என்னது அப்படின்னா முன்னிலை ஒருமை. முன்னிலை ஒருமை நீ அப்படின்னா. நீ அப்படின்னா என்னது? முன்னிலை அப்படின்னா என்னென்னா நம்மளுக்கு முன்னாடி இருக்கவங்கள வந்து என்னென்னா அழைச்சி பேசணும் அப்படின்னா அது முன்னிலை அப்படின்னு சொல்லுவாங்க. நீ, நீங்கள், முன்னாடி இருக்கவங்கள நம்ம எப்படி சொல்லுவோம்? நீ இதை பண்ணுறியா, நீங்கள் இதை பண்ணுறீங்களா, இப்படி தானே நம்ம பேசுவோம். நீர், நீவீர் இதெல்லாம் வந்து என்னென்னா ரொம்ப பழைய டெக்னிக்ஸ். நீர், நீவீர் இதெல்லாம் வந்து என்னென்னா செய்யுளெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. நீர் இதை செய்தீரோ அப்படின்லாம் வந்து கேட்பாங்க. அதுவும் வந்து முன்னிலை தான். இப்போ ஒருமை அப்படின்னு சொல்கிறதால வந்து என்னென்னா நீ அப்படின்றது என்ன ஒருத்தங்களை தான் குறிக்குது. ஸோ ஒருமை. இதுவே நீங்கள் அப்படின்னா பன்மை வரும். இதனால் ஒருத்தங்களை குறித்ததால் இங்கே முன்னிலை ஒருமை அப்படின்னு நம்மளுக்கு வரும். அடுத்தது நே அப்படின்னா என்னது? நேசம். நேசம்னா என்னது? அன்பாக இருக்கிறது.
ஆனால் நே அப்படின்னா அன்பு அப்படின்னு அர்த்தம். நை அப்படின்னா என்னென்னா இழிவு. ஒருத்தங்களை வந்து என்னென்னா நையாண்டி பண்ணுறது. நையாண்டி பண்ணுறதுனா அவங்கள இழிவுபடுத்துறது, ரொம்ப கேவலப்படுத்துறது அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. நை அப்படின்னா இழிவு அப்படின்னு அர்த்தம். நோ அப்படின்னா இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நோனா என்னது? வறுமை. வறுமைனா என்ன? ரொம்ப ஏழையான நிலை, எதுவுமே இல்லை. நோ அப்படின்னா இந்த நோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நோனா எதுவுமே இல்லை, அதனால் எதுவுமே இல்லைன்னா என்ன, அவங்க ரொம்ப வறுமையில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் நோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ, சின்ன நோ பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, நோனா நோய், நோனா நோய். அதாவது நோய் வந்தால் என்ன பண்ணுவாங்க? நொந்து போயிடுவாங்க. நோய் வந்தால் என்ன நொந்து போயிடுவாங்க. ஸோ என்னென்னா அதனால் சின்ன நோக்கு என்னது? நோ அப்படின்னு வரும். இந்த ரெண்டு நோவும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் குழப்பம். ரெண்டுமே என்னென்னா ஆப்ஷனில் கேட்டிருப்பாங்க. சின்ன நோ கேட்கும்போது வறுமையும் ஆப்ஷனில் இருக்கும். அதனால் வந்து என்னென்னா இது ரெண்டுத்தையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஆப்ஷனில் நம்ம மிஸ்டேக் பண்ணுறக்கூடாது. தூ, சின்ன தூக்கு என்ன வந்து என்னென்னா பொருள் அப்படின்னா உன், சாப்பிட்ற அப்படின்னு அர்த்தம். இந்த துப்பாய, துப்பாக்கி, துப்பார்க்கு இது மாதிரி என்ன வள்ளுவர் குறள் எழுதியிருக்காருல்ல, அது சாப்பாடை பற்றி தான் எழுதியிருப்பார். ஓகேவா? அதனால் தூ அப்படின்னா உன் அப்படின்னு அர்த்தம், சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இந்த வீடியோவில் நம்ம 42 ஒரு எழுத்து ஒரு மொழிகள் வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக அதுலேருந்து 2 கொஷின் வந்து வரும். இலக்கணத்தில் வந்து என்னென்னா மொத்தம் வந்து என்னென்னா எத்தனை டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து ரெண்டு ரெண்டு கொஷின் வந்து வரும். இலக்கணம் டாபிக்ஸ் வந்து குரூப் 2 சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு கொஷின் எல்லாத்துலேருந்து வரும். அதனால் அதே மாதிரி இதுலேருந்தும் வந்து 2 கொஷின் கண்டிப்பாக வரும். இதை வந்து என்னென்னா படித்து என்னென்னா நோட்ஸும் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோடு பார்க்கலாம். Thank you.